மாட்சிமையை நாம் கொண்டாடும்படியாகவும் அவருடைய இரண்டாவது வருகைக்காக ஆயத்தப்படும்படியாகவும் நாம் அழைக்கப்படுகிறோம். பொதுவாக அட்வென்ட் என்று சொன்னாலே ஆன்டிசிபேஷன் அண்ட் ப்ரிப்பரேஷன், எதிர்பார்ப்பும் ஆயத்தம் செய்துதான் அட்வென்ட். எதிர்பார்ப்பு ஒரு ஆயத்தம். எதை நோக்கி நாம் எதிர்பார்க்கிறோம்? இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் வருகையை நாம் கொண்டாடுகிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவரின் இரண்டாவது வருகையை எதிர்பார்த்து அதற்கு ஆயத்தப்படும்படியாகத்தான் இந்த கிருபையின் காலங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அட்வெந்து என்பது இந்த காலத்திலே spiritual readiness to receive Christ, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்மை நாமே தயார் செய்கிற காலம் இந்த காலம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஆன்மீக வாழ்க்கையிலே தயார் செய்யப்பட வேண்டிய காலம் இந்த கிருபையின் காலம். இந்த காலத்திலே ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரிப்பன்டன்ஸ், ஒரு பிரதிபலிப்பும் ஒரு மனம் திரும்புதலும் இந்த காலத்திலே அதிகமாக முக்கியப்படுத்தப்பட வேண்டும். ஆதலால் தான் நம்முடைய சபைகளிலே, பிரதான நம்முடைய சபைகளிலே ஒரு அர்த்தத்தோடு நாம் இந்த நான்கு வாரத்திலும் மெழுகுவர்த்தியை நாம் ஏற்றி வைக்கிறோம். ஏனென்று சொன்னால், வெளிச்சத்தின் ஆண்டவர் இந்த உலகத்தை தேடி வந்தார். இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சத்தின் ஆண்டவர் தேடி வந்தார் என்று உணர்த்தும்படியாகத்தான் நாம் மெழுகுவர்த்தியை நாம் ஏற்றுகிறோம்.
ஒவ்வொரு மெழுகுவர்த்திக்கும் அர்த்தங்கள் உண்டு. இந்த முதல் மெழுகுவர்த்திக்கு பெயர் ப்ராஃபஸி கேண்டில், தீர்க்கதரிசியினுடைய மெழுகுவர்த்தி என்று பெயர். இதற்கு நம்பிக்கை என்று அர்த்தம். முதல் மெழுகுவர்த்தி தீர்க்கதரிசியின் மெழுகுவர்த்தி என்று பெயர். இதற்கு நம்பிக்கை என்று அர்த்தம். நம்பிக்கையை சுட்டி காண்பிக்கிறது. என்ன நம்பிக்கை? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். யாரெல்லாம் மரண வாழ்விலே இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே திசையை திருப்பும்படியாக மிகப்பெரிய ஒளி உலகத்திலே தேடி வந்தது என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மாதத்தின் முதல் நாள் ஒரு வசனத்தை சொல்லி இதோடு இணைத்து ஒரு வசனத்தை சொல்லி உங்களோடு இந்த நாளுக்குரிய செய்திக்காக உங்களை ஆயத்தப்படுத்துகிறேன். ஏசா ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் பின்பாகம். ஏசாயா அறுபது பதினாறாம் வசனத்தின் பின்பாகம். கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய். கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும், அதுதான் அட்வென்ட். கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷத்தை மிக மையமாக கொண்டு உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்கிறேன். தேட முடியாதவர்கள் தேடக்கூடியவர்களாக, பார்க்க முடியாதவர்கள் பார்க்கின்ற பிள்ளைகளாக, கேட்கப்பட முடியாதவர்கள் கேட்கின்ற பிள்ளைகளாக மாற்றப்பட்டார்கள். மீண்டும் சொல்கிறேன், தேட முடியாதவர்கள் தேடும்படியாக, பார்க்க முடியாதவர்கள் பார்க்கும்படியாக, கேட்க முடியாதவர்கள் கேட்கும்படியாக வந்ததுதான் அட்வென்ட் காலம். அதுதான் கிறிஸ்துவ பிறப்பினுடைய மிக ஆசீர்வாதத்தின் காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த ஆராதனையிலே மூன்று காரியத்தை நான் உங்களோடு நான் முன்வைக்கிறேன். முதல் காரியம் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிடீமர், மீட்பரின் வருகையை எதிர்பார்ப்பது. யார் இந்த மீட்பர்? யார் இந்த இயேசுநாதர்? எதிர்பார்ப்போடு மீட்பரை எதிர்பார்த்த சூழ்நிலை. ஆண்டவராகிய இயேசுநாதர் மரியாளுடைய வயிற்றிலே பரிசுத்த ஆவியினால் உருவானார். ஆனால் மரியாளின் பாடம் இன்றைக்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மீட்பர் எப்படிப்பட்டவர், மீட்பரினுடைய எதிர்பார்ப்பை இந்த மரியாள் சொல்கிறார். அது சொல்ல வந்த மூன்று பிரதானமான காரியம் என்னவென்று சொன்னால், மைட்டி. இதே அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே, மகிமையானவர். மீட்பர் என்பவர் மகிமையானவர். அந்த மகிமையானவர் எனக்கு செய்தார், அந்த மகிமையானவர் என்னை சந்தித்தார். இதுதான் சிறப்பான காரியம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஈராயிரம் ஆண்டுகளாக கிறிஸ்துவினுடைய வருகையை, முதல் வருகையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த மீட்பர் என் வாழ்விலே வந்துவிட்டால் வந்துவிட்டார் என்று சொன்னால் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று தைரியமாக சொல்ல முடியும். அவர் மகிமையானவர், அவர் மகத்துவம் உள்ளவர். இந்த ஆராதனையிலே ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே மரியாள் கேரக்டர் ஆஃப் காட், ஆண்டவரின் பண்புகளை குறித்து இந்த மரியாள் சொல்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் மகிமையானவர். அதனால் தான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்திலே அவர் இரட்சகர் என்றும் அவர் உன் மீட்பர் என்றும் நீ அறிந்து கொள்வாய். இவரே இரட்சகர், இவரே மீட்பர். நான் சொன்னேன், பார்க்க முடியாதவர்கள் பார்க்கும்படியாக, தேட முடியாதவர்கள் தேடும்படியாக, கேட்க முடியாதவர்கள் கேட்கும்படியாக அவர் வந்தார். அவர்தான் ரெடீமர். இன்றும் நம்முடைய தேசத்திலே இயேசுவை பார்க்க முடியாதவர்கள் அநேக மக்கள் இருக்கிறார்கள். பார்க்க முடியாத காரணத்தினால் தான் வாழ்க்கையிலே சோர்வு. இயேசுவை பார்க்க முடியாத காரணத்தினால் தான் குடும்பத்திலே சோர்வு. இயேசுவை சரியான முறைப்படி தேட முடியாதவர்கள் தான் குடும்பத்திலே சமாதான குறைவு. சமாதானம் சந்தோஷம் என்பது பொருளாதாரத்தை வைத்து எந்த மனிதனையும் சமாதானமும் சந்தோஷமும் அது தராது. இயேசுநாதர் அவர் மகிமையானவர். அவர் என்னை சந்தித்தார். நான் தேட முடியாத பார்க்க முடியாத நபராய் காணப்பட்டேன்.
தேட முடியாத நபரை தேடும்படியாகத்தான் மிகப்பெரிய மனிதர், வசதியோடு வாழ்ந்த மனிதர், யாருக்கும் தெரியாதபடி ஒரு மரத்திலே ஏறி ஆண்டவரை தேடுவதற்காக பார்த்து கொண்டிருந்தார். இயேசுநாதர் சொன்னார், பெயரை சொல்லி சகேயுவே என்று அழைத்தார். மகிமை நிறைந்த இயேசுநாதர் அந்த வீட்டிற்குள் உள்ளே போனார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, தேட முடியாதபடி இயேசுவை அறிந்தும் சரியான முறையிலே நான் ஆண்டவரை தேடவில்லை. சரியான முறையிலே என் ஆண்டவரை பார்க்க முடியவில்லை. காண முடியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்திலே உன்னை குணமாக்கினது யார்? ஒரு மனுஷர். இரண்டாவது சொல்கிறார், ஒரு தீர்க்கதரிசி. தேவ பிள்ளைகளே, காண முடியாதவர்கள் காணும்படியாக இயேசுநாதர் இந்த ஆண்டு உங்களுக்கும் எனக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு தந்திருக்கிறார். ஏன் சிறுவர் மேம்பாட்டு மையம், ஏன் சுவிசேஷ ஊழியம்? எல்லாரும் காண வேண்டும், எல்லாரும் தேட வேண்டும், எல்லாரும் தடவியாகிலும் இயேசுநாதரை பார்க்க வேண்டும் என்று சொல்லிதான் சிறுவர் மேம்பாட்டு மையத்திலே தினந்தோறும் முப்பது பிள்ளைகளுக்கு அங்கு நாம் சிறப்பாக மாலை நேர படிப்பு கற்றுக் கொடுக்கப்படுகிறது, வேத பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, சிறு பிள்ளைகள் சந்திக்கப்படுகிறார்கள். காரணம், தேட முடியாதவர்கள், பார்க்க முடியாதவர்கள் பார்க்கும்படியாக. நண்பர் காலங்களிலே இயேசுநாதர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். நம்முடைய சபையிலே தேட முடியாதவர்கள் இருக்கிறார்களா? பார்க்க முடியாதவர்கள் இருக்கிறார்களா? தேடும்படியாக பார்க்கும்படியாகத்தான் சொல்லப்படுகிறது. அவர் மகிமையானவர்களை எனக்கு செய்தார். அதோடு மாத்திரமல்ல, இந்த பகுதியிலே வாசிக்கிறோம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே, அவர் பரிசுத்தம் உள்ளவர், கேரக்டர் ஆஃப் காட். மரியாள் சொல்கிறார், முதலாவது மகிமையானவர், இரண்டாவது பரிசுத்தம் உள்ளவர். தேவ பிள்ளைகளை மறந்து போக வேண்டாம். மகிமையானவர், பரிசுத்தமுள்ளவர். நீங்கள் சனிக்கிழமை ஆயத்த ஆராதனைக்கு அநேகர் வருவது கிடையாது. நான் அதை பத்து பேர் தான் இருப்பார்கள், அதை நான் மிகவும் ரசித்து கொண்டிருப்பேன். பாடகர் குழுவினர் மிக நேர்த்தியாக பாடுவார்கள் இந்த பாடலை.
இதுதான் அட்வெந்து காலம். அவர் பரிசுத்தமுள்ளவர். இந்த பரிசுத்தத்தை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, பரிசுத்தமாய் வாழ்வதற்குத்தான் இந்த கிருபையின் அட்வெந்து காலம். அதுதான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் அரைவல், இந்த மீட்பரின் வருகையின் எதிர்பார்ப்பு. இவர் யார்? இவர் மகிமையானவர். இவர் யார்? இவர் பரிசுத்தமுள்ளவர். இவர் யார்? அதே அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், ஐம்பதாவது வசனத்திலே இரக்கமுள்ளவர். எல்லாரும் ஆமேன் என்று சொல்லுவோம். நல்லா சொல்லுங்க பார்ப்போம். தேவனுடைய பிள்ளைகளே, மகிமையானவர், பரிசுத்தமுள்ளவர், இரக்கமுள்ளவர், அவர்தான் மீட்பர். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை சோர்ந்து இருக்கலாம், ஒரு பாரத்தோடு வந்திருக்கலாம். இந்த கிருபையின் காலங்கள் அட்வெந்து முதல் ஞாயிறு ஆண்டுடைய தெளிவான வார்த்தை உங்களையும் என்னையும் சந்திக்க ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். அவர் இரக்கமுள்ளவர். தேவ பிள்ளைகளே, அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறைக்கு உள்ளது. தமக்கு பயந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இறங்குகிறார். தம்மை நோக்கி பார்த்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இறங்குகிறார். தேவ பிள்ளைகளே, மறந்து போக வேண்டாம், மறந்து போக வேண்டாம். இதுதான் மீட்பருடைய தன்மையை மரியாள் பாடுகிறாள். மீட்பரின் எதிர்பார்ப்பு. இவர் மகிமையானவர், இவர் பரிசுத்தமுள்ளவர், இவர் இரக்கமுள்ளவர். தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த ஆண்டு இறங்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் இரட்சகர் என்று நம்பிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அவர் மீட்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த பகுதியிலே மீட்கப்படவில்லையோ, எந்த பகுதியிலே நான் ரட்சிக்கப்படவில்லையோ, உங்களை ரட்சிக்கும்படியாக, உங்களை மீட்கும்படியாக, குடும்பத்தை மீட்கும்படியாக, குடும்பத்தை நிலைநிறுத்தும்படியாக, குடும்பத்தை ஆண்டவர் ரட்சித்து உயர்த்தும்படியாக இவர் கடந்து வந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிற வரைக்கும், ஜீவனோடு இருக்கும் வரைக்கும் இயேசு மீட்பர் என்று சொல்ல வேண்டும். இயேசு மகிமையானவர் என்று சொல்ல வேண்டும். இயேசு பரிசுத்தமுள்ளவர் என்று சொல்ல வேண்டும். இயேசு இரக்கமுள்ளவர். அதை சொல்லும்படியாகத்தான் சிறுவர் மையமாய் இருக்கலாம், ஊழியமாய் இருக்கலாம், ஞாயிறு பாடசாலை ஊழியமாய் இருக்கலாம். ஐயா இயேசு மீட்பர், ஐயா இயேசு மகிமையானவர். இரண்டாவது, அதே லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே இன்னொரு பார்வையிலே பார்க்க போகிறோம். எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஜீசஸ், இயேசு கிறிஸ்துவினுடைய வெளிப்பாடு. மரியாள் எப்படி பார்த்தாள்?
முதலாவது பார்த்தோம் மீட்பரினுடைய வருகையின் எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிடீமர். இரண்டாவது பார்க்கிறோம் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஜீசஸ், இயேசு கிறிஸ்துனுடைய வெளிப்பாடு. பொதுவாக டெலஸ்கோபி எல்லாருக்கும் தெரியும், சரிதானா? ஆரம்ப காலையிலே எல்லாரும் வைத்திருந்து ஏதாவது வெளியே டூருக்கு போகும்போது ஒரு பெரிய பொருள் தூரத்தில் இருக்கும், அதை நாம் பார்த்து அந்த லென்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அது நம்முடைய கண்களுக்கு முன்பாக எப்படி இருக்கும்? பெரிதாக இருக்கும், தூரத்தில் இருக்கும். ஆனால் மிக அருகாமையிலே இருப்பது போல, அந்த பொருள் பக்கத்திலே இருப்பது போல இருக்கும். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய வெளிப்பாடு. மரியாளுக்கு அப்படி வந்தது. அவர் சொல்லுகிறார், நான் சாதாரணமான பெண் பெண்மணி, அன்னோட்டிஸ்ட் விமன், எனக்கு அறிமுகம் கிடையாது. அவர் சொல்லுகிறார் இயேசுவின் வெளிப்பாட்டை, என்னை நோக்கி பார்த்தார். அருமையான வார்த்தை. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், என்னை நோக்கி பார்த்தார். யார் அவர்? மிகப்பெரிய மகிமையானவர். யார் அவர்? பரிசுத்தமுள்ளவர். யார் அவர்? இரக்கமுள்ளவர். என்னை நோக்கி பார்த்தார். தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் நோக்கி பார்க்கும்படியாகத்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கடந்து வந்தார். இவர் என்னை நோக்கி பார்த்தாரே, அடிமையின் தாழ்மையை ஆண்டவர் நோக்கி பார்த்தார். இந்த ஆராதனையிலே உங்களை நோக்கி பார்க்க இணையதளத்திலே பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் யாராயிருக்கலாம், எந்த இனமாயிருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாத பிள்ளைகளாயிருக்கலாம், இயேசுநாதர் உங்களை நோக்கி பார்க்கும்படியாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடந்து வந்தவர். உலகம் உங்களை நோக்கி பார்க்காது. பணம் இருந்தால் நோக்கி பார்க்கும், வசதி இருந்தால் நோக்கி பார்க்கும், செல்வமும் படிப்பும் அந்தஸ்தும் இருந்தால்தான் உலகம் உங்களை நோக்கி பார்க்கும். ஆனால் இயேசுநாதர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடந்து வந்தவர் உங்களை நோக்கி பார்க்கிறார். மரியாள் பார்த்தது அது மகிமையானவரை, பரிசுத்தமுள்ளவரை, இரக்கமுள்ளவரை என்னை ஆண்டவர் நோக்கி பார்த்தார். அதோடு மாத்திரமல்ல சொல்கிறார், எனக்கு செய்தார்.
தேவ பிள்ளைகளே, அது வெளிப்பாடு. மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு அதுதான். எனக்கு செய்தார். தெய்வ பிள்ளைகளே, தைரியமாய் சொல்ல முடியுமா? இயேசு என்னுடைய இரட்சகர், இயேசு என்னுடைய மீட்பர் என்று தைரியமாய் சொல்ல முடியுமா? ஏதோ கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் காலங்களிலே கொண்டாடுவார்கள், ஏதோ ஆசரிப்பு இருக்கும், ஆசரிப்பு கட்டாயம் இருக்க வேண்டும், கட்டாயம் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. உலகமே ஆர்ப்பரிக்க வேண்டும். அதே நேரத்தில் தைரியமாய் பர்சனல் ஒரு தொடர்பு எனக்கு செய்தார். தேவ பிள்ளைகளே, என்னை நோக்கி பார்த்தார், எனக்கு அவர் செய்தார் என்று அவர் இந்த இடத்துல அவர் சொல்கிறார். அதோடு மாத்திரமல்ல, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு தனிப்பட்ட வாழ்க்கையிலே பர்சனலாக சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான காரியம் இதே அதிகாரத்திலே வாசிக்கிறோம். நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே, என் ஆவி என் இரட்சகர். எல்லாரும் சொல்லுவோம், என் ஆவி. யாரை பார்த்து சொல்கிறார்? எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஜீசஸ், இயேசுவின் வெளிப்பாடு. மரியாள் எப்படி பார்த்தார்? என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. பொதுவாக இயேசு இரட்சகர் என்று சொல்லவில்லை, என்னுடைய இரட்சகர், என்னுடைய ஆத்துமா களி கூறுகிறது. என்னை பார்த்தார், எனக்கு செய்தார், இவரே என்னுடைய இரட்சகர், வேறு யாரும் அல்ல. இன்றைக்கு நாம் தைரியமாய் சொல்ல வேண்டும், சொல்ல போகிறோம், அவர் எனக்கு இரட்சகர் என்று சொல்லுங்கள், அவர் எனக்கு மீட்பர் என்று சொல்லுங்கள். அவர் வாழ்க்கையிலே நம்முடைய ஆத்துமா களிகூற வேண்டும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை தேவ பிள்ளைகளே. அதற்குத்தான் நம்முடைய குடும்பம் கிறிஸ்துவுக்குள் ஒரே குடும்பமாக எல்லாரும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். சரிதானா? எல்லாரும் சாயருத்து திருச்சபையின் பிள்ளைகள், பாசத்துக்குரியவர்கள், எல்லாரும் ஆலயத்தை நேசிக்கக்கூடியவர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரே குடும்பமாக ஐயா இனி வரும் காலங்களிலாவது எங்கள் குடும்பங்களிலே குடும்பங்களின் குடும்பம் தூய திருத்துவ ஆலயம் சபை, குடும்பங்களின் குடும்பம் ஒரே குடும்பம் இயேசுவின் குடும்பம். அப்படி இருக்கும்போது தைரியமாய் சொல்ல வேண்டும், என்னுடைய குடும்பத்திலே அவரே இரட்சகர், அவரே தேவன் என்று நாம் சொல்லுவோம். அதுதான் மிகப்பெரிய கிருபை. மூன்றாவது நான் சொல்கிறேன், experience of the love of God.
ஆண்டவரின் அன்பின் அனுபவம். சதனா experience of the love of God. ஆண்டவரின் அன்பின் அனுபவத்தை மரியாள் சொல்கிறாள். முதலாவது நாம் பார்த்தோம், மரியாள் இயேசுநாதரை மகிமையானவர், பரிசுத்தமுள்ளவர், இரக்கமுள்ளவர். இரண்டாவது, என்னை நோக்கி பார்த்தார். என்ன பார்த்தோம்? என்னை நோக்கி பார்த்தார், எனக்கு செய்தார், என் இரட்சகர். எல்லாரும் சொல்லுவோமா? என்னை நோக்கி பார்த்தார், எனக்கு செய்தார், என் இரட்சகர். இப்போது experience of the love of God, ஆண்டவரின் அன்பின் வெளிப்பாட்டை இந்த மரியாள் சொல்கிறார். மிக வண்டர்ஃபுல், அற்புதமான காரியம். என்ன சொல்கிறார்? இவர் யார் என்று சொன்னால், இதே ஐம்பத்தி நாம் இரண்டாம் வசனத்திலே நாம் படித்துக் கொள்கிறோம். தாழ்மையில் யானவர்களை இவர் உயர்த்துபவர். இதுதான் அன்பின் வெளிப்பாடு. ஐயா, இயேசு எனக்கு செய்தார், இயேசு என்ன செய்ய போகிறார், எல்லாருக்கும் என்ன செய்வார்? தாழ்மையானவர்களை உயர்த்தினார். இன்றைக்கும் தாழ்மையாயிருக்கலாம், ஹம்பிள், சாதாரணமாய் தாழ்மையோடு ஆண்டவரை பார்க்கிற பிள்ளைகளை உயர்த்துவது கடவுளின் அன்பு. தெய்வ பிள்ளைகளே, மிகப்பெரிய மாற்றத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆண்டவரை தேடுங்கள், தாழ்மையாய் தேடுங்கள். தேடுதல் என்பது வெறுமனே ஜெபிப்பது மாத்திரமல்ல. தேடுதல் என்பது தாழ்மையின் அடையாளம். தேடுதல் என்பது வாழ்வினுடைய அம்சத்தின் அடையாளம். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், நான் உம்மிடத்தில் வர முடியாது, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க வேண்டாம். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் குணமடைவான். நாய்க்குட்டிகள் தின்னுமே, அதை பொறுக்கிக் கொள்ள ஆயத்தம். ஆண்டவராகிய இயேசுநாதர் அன்பின் வெளிப்பாடு. யாரெல்லாம் தாழ்மையாய் ஆண்டவரை நோக்கி பார்ப்பீர்களோ, யாரெல்லாம் தாழ்மையாய் இயேசுநாதரை எங்கள் வீட்டுக்கு வாரும் என்று யாரெல்லாம் கூப்பிடுவீர்களோ, அவர்களை ஆண்டவர் என்ன செய்வாராம்? உயர்த்துவார். உங்களை உயர்த்துபவர் ஆண்டவராகிய இயேசுநாதர். உங்களை ஆசீர்வதிப்பவர் ஆண்டவராகிய இயேசுநாதர். அதோடு மாத்திரமல்ல, மரியாள் அன்பின் வெளிப்பாட்டை சொல்கிறார். ஐம்பத்தி மூன்றாம் வசனம், பசியுள்ளவர்களை நன்மையால் நிரப்புகிறார். சதனா ஆண்டவர் பசியுள்ளவர்களை ஆண்டவர் நன்மையால் நிரப்ப வல்லவர். ஆன்மீகத்திலே பசியாயிருக்கலாம், ஒருவேளை சோர்ந்து, ஒருவேளை வேதனையோடு, மனபாரத்தோடு, மனவேதனையோடு குடும்பத்திலே பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் இழந்து ஒரு ஆன்மீக பசியோடு இருக்கலாம். இயேசுநாதர் பசியுள்ள பிள்ளைகளை அவர் முதலாவது ஆன்மீக வாழ்க்கையிலே யாரெல்லாம் பசியா இருக்கிறார்களோ பசியை நிரப்பப் போகிறார். இரண்டாவது, சரீர பிரகாரமாக பசியோடு இருக்கிற பிள்ளைகளை நிரப்பும்படியாகத்தான் இந்த பாக்ஸ் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சரிதானா? இந்த பாக்ஸ் ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது? பசியுள்ள பிள்ளைகளை நிரப்பும்படியாக, பசியுள்ள பிள்ளைகளை நிரப்பும்படியாக கிறிஸ்துமஸ்க்கு முன்பதாக கொடுத்தாக வேண்டும். சரிதானா? இருபத்தி மூன்றாம் தேதி வரை வைக்கக்கூடாது. சரிதானா? அது தவறு. கடந்த ஆண்டு மழை வந்தது, நாம் தாமதித்தோம். இந்த ஆண்டு அதற்கு முன்பதாகவே கொடுத்தாக வேண்டும். புறப்பட்டு போங்கள். இப்ப போக சொல்லல, கடைகளுக்கு போங்க, நீங்க வாங்குவீங்க. சரிதானா? மகிழ்ச்சியினால் பசியுள்ளவர்களை நிரப்புங்கள், நிரப்புங்கள். பாக்ஸ் நிரம்பி அடுத்த பாக்ஸ் வைக்க வேண்டும். தேவை அதிகம் தேவ பிள்ளைகளே. தேவை, நீங்க பெட்ஷீட் வைக்கலாம், டவல் வைக்கலாம், சாரீஸ் வைக்கலாம், எல்லாம் நீ ஒன்னாய் வையுங்கள், புதியதை வையுங்கள். உங்களால் முடிந்ததை பசியுள்ள பிள்ளைகளுக்கு நிரப்புங்கள் தெய்வ பிள்ளைகளே. அதுதான் experience of the love of God. ஆண்டவரின் அன்பு அனுபவம் அதுதான். சரிதானா? இயேசு இந்த உலகத்துல அன்போடு வாழுவோம். ஐயா அள்ளி கொடுங்கள், ஐயா கொடுத்து கொண்டே இருங்கள். கொடுப்பதற்கு முற்றுப்புள்ளி உண்டா? ஒரு காலம் கிடையாது. ஐயா கொடுப்பதற்கு முற்றுப்புள்ளி உண்டா? நெவர். கொடுத்து கொடுத்து அனுபவியுங்கள். இயேசுவை அன்பினால் அனுபவியுங்கள். நான் சொன்னேன், பார்க்க முடியாதவர்கள் இருக்கலாம். ஆரம்பத்திலே முகவரி அதுதான். தேட முடியாதவர்கள் இருக்கலாம், கேட்க முடியாதவர்கள் இருக்கலாம். அது நிரப்புவது மரியாளுடைய பாடல் அல்லவா? Experience of the love of God, ஆண்டவரின் அன்பின் வெளிப்பாடு. நிரப்புவது வெளிப்பாடு. அதோடு மாத்திரமல்ல, ஹெல்ப்லெஸ், உதவியற்ற பிள்ளைகளை ஆண்டவர் இக்காலத்திலே உதவி செய்யும்படியாக ஆண்டவர் நம்மோடு ஆண்டவர் கடந்து வருகிறார். இந்த வேத பகுதி மிக தெளிவாய் சொல்லுகிறது. ஹெல்ப்லெஸ், ஹம்பிள், ஹங்கிரி. சதனா யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, எனக்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் அன்பின் வெளிப்பாடு உங்களையும் என்னையும் செய்யும்படியாக இந்த ஆராதனையிலே, இந்த அட்வென்ட் காலத்திலே அதுதான் முதல் கேண்டில் ப்ராஃபஸி.
ஒரு தீர்க்கதரிசியின் வெளிச்சம், பெரிய வெளிச்சம் உலகத்திலே கடந்து வந்தது. அதுதான் ஆண்டின் வெளிச்சம். Great light coming to the world. மிகப்பெரிய வெளிச்சம் இயேசுநாதர். நம்முடைய குடும்பத்திலே வரும்போது மிகப்பெரிய மாற்றம் வரும். நம்மை நாமே தாழ்த்துவோம், நம்மை நாமே வாழ்க்கையிலே பிறருக்கு கொடுப்போம். இயேசுவை பிறருக்கு வாழ்க்கையிலே கொடுத்து கொண்டே இருங்கள். ஒரு காலும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாம். அள்ளி கொடுங்கள், தாராளமாய் பிறருக்கு கொடுங்கள், சமுதாயத்துக்கு கொடுங்கள், மக்களுக்கு கொடுங்கள், தேவையுள்ள பிள்ளைகளை சந்தியுங்கள். இதுதான் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் the redeemer, மீட்பரின் வருகையினுடைய எதிர்பார்ப்பு, இயேசுவினுடைய வெளிப்பாடு, கடவுளின் அன்பின் அனுபவம். எழுந்திருப்போமா? இந்த முதல் அட்வந்து ஞாயிற்றுக்கிழமையில ஆண்டவரே மகிழ்ச்சியோடு ஒரு நம்பிக்கை தந்திருக்கிறீர். நம்பிக்கை இழந்து வந்திருக்கலாம், நம்பிக்கையின் மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டிருக்கிறது. இது முதலாவது நம்பிக்கை தருகிறது. அந்த நம்பிக்கை உங்களையும் என்னையும் உற்சாகப்படுத்துகிறது, உங்களையும் என்னையும் தைரியப்படுத்துகிறது. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வேத வார்த்தைக்கு நன்றி. அட்வந்து நாட்களிலே உம்மை பார்க்க, உம்மை ஆராய ஆண்டவர் கொடுத்த கிருபையின் ஆசீர்வாதங்களுக்கு தோத்திரம், இரக்கத்தின் நன்மைகளுக்கு தோத்திரம், எங்களை சந்தித்த தெய்வமே தோத்திரம். நம்பிக்கையோடு புறப்பட்டு போகிறோம். அட்வந்து காலங்கள் ஆசீர்வாதமாயிருக்க அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.